இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, புதன்கிழமை தனலக்ஷ்மி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஆறு அறநூற்றி பதிமூணு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஆறு அறநூற்றி பன்னெண்டு. ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்திருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த ஒரு சின்ன லைக், சரிங்களா, எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும். நாங்கள் இன்னும் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம் டெய்லிங்க. மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியும் டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர்ஸ் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செலவிடுறதுனால உங்களுக்கு ஒரு டூ டி கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அந்த பத்து நிமிஷத்தை நீங்கள் வந்து செலவிடலாம், தப்பு இல்லை, சரிங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள், கேளுங்க. M C guessing group, machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ இந்த அறநூற்றி பன்னெண்டுக்கு நம்ம நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் எட்டுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, அறநூற்றி பன்னெண்டு அப்படியே கொடுத்துருந்தோம், ஜீரோ பன்னெண்டு கொடுத்துருந்தோம். ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் எட்டு, சரிங்களா? டேரக்ட் எட்டு வந்திருக்கு. இன்னும் இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வின்னிங் வாங்கியிருக்கோம். அதில் ரெண்டு இது டேரக்ட் எட்டு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? பத்து இது பாக்ஸில் வந்திருக்கணும், சரியா வந்திருக்கு. மீதி ரெண்டு இது நம்ம டேரெக்டாக வாங்கி கொடுத்துருக்கோம். ஃபோர் டி ஃபைவ் டிலாம் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்தளவுக்கு நல்லா guessing கொடுத்துருக்கோம். இப்போ எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ அக்டோபர் மந்தோட குரூப்பு நேற்றோட க்ளோஸ் ஆயிடுச்சு. அஞ்சாம் தேதி வந்து இன்னிலேருந்து புது குரூப்பில் தான் வரும். அதை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்திக்காங்க.
சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட் சிங்கிள் போர்ட் பார்த்தரலாம். சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஜீரோ எட்டு நாலு, பி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு அஞ்சு ஆறு, பி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ஒன்பது ஆறு ஜீரோ, இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி தரலாங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்று ஜீரோ, சரிங்களா? ரொம்ப ஒன்று ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அஞ்சு, சரிங்களா? நாலு ரெண்டு அஞ்சு. ஃபஸ்ட்டு மூணு நம்பர் பார்த்துக்கோங்க. எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு நம்பர் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு மூணு அப்படின்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டாம் நம்பர். சரிங்களா? மீண்டும் வந்து ஒரு அஞ்சு ஜீரோ ஆறு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்துச்சுன்னா நேற்று சொன்னதே தாங்க. சரிங்களா? நேற்று சொன்னதே தான். மிஷின் நம்பரில் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா எட்டாம் நம்பருக்கு போங்க. நேற்று அதே தான் சொல்லியிருந்தோம். நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் போட்டிருந்தேன். அது தவறுனா அடுத்தது இது சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இது மிஷின் நம்பரில் வந்தது, அடுத்த நம்பர் நமக்கு ஹிட் ஆகி கொடுத்தது. சரிங்களா? ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஜீரோ பன்னெண்டு அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? வின்னிங் வீடியோ போட்டிருக்குங்க, அதை கொஞ்சம் பாருங்க. சரிங்களா? அதை போய் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எப்படி வின்னிங் கொடுத்தோம், எந்த மாதிரி guessing கொடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு, சரிங்களா? ரெண்டு எட்டு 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 ஏழு எட்டு மூணு ஆறு எட்டு ஆறு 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 ஒன்று ரெண்டு ஒன்று நாலு ஒன்று ஏழு, சரிங்களா? எட்டு ஒன்பது ஆறு ரெண்டு, சரிங்களா? ஆறு ரெண்டு மீண்டும் வருது, நாலு எட்டு ஒன்று அஞ்சு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆறு ரெண்டு மீண்டும் மீண்டும் வருது, ரெண்டு ஆறு கூட எடுத்து பயன்படுத்தலாம் மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா. சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் நமக்கு வந்திருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு அப்படின்றது அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, எட்டு நாலு அப்படின்றது அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. அதுதான் வந்து நமக்கு ஆல் போர்ட் சப்போர்ட்டுக்கு ஒரு ஜீரோ கொடுக்குறோம். சரிங்களா? இல்லைன்னா இதனுடைய பவர் ஒன்பது ஆறு மீண்டும் ஆறு. சரிங்களா? ரிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆறு வந்துச்சுன்னா இப்படி தான் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, மிஷின் நம்பரில் பார்த்துட்டு நீங்கள் மீதி இருக்கிறத யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஒரு திருடி அமையும். இந்த அஞ்சு நம்பரில் தான் மூணு நம்பர் இருக்குது, அதனால் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி நம்ம த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதும் ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேவர் தான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? நீங்கள் சாதாரணமாக அதாவது ஏதோ செட்டிங்ஸில் போய் மாற்றணுங்களாங்க, ஏதாவது கஷ்டப்பட்டு கொடுக்கணுமா? வீடியோ ஓடிட்டு இருக்கோம், இந்த வார்த்தை கேட்கும்போது கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம என்ன இன்ட்ரெஸ்ட் ஆகி மோட்டிவேட் ஆகி உங்களுக்கு வீடியோ போடுவோம். அதை தான் பல ட்ரிப் சொல்லிவிட்டோம், மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு கெ ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தாங்க எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி தான், சரிங்களா? அதனால் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். ஸோ இந்த நாளை பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம். அதனால் லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட M C guessing group machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்துக்கு இது வரைக்கும் பன்னெண்டு கொடுத்துருக்கோம். இந்த மாதம் அக்டோபர் மந்த் க்ளோஸ் ஆச்சு, பன்னெண்டு வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? ஒன்றாம் தேதி அஞ்சாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒன்று வரணும் சொல்லி வச்சோம், சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் நம்ம guessing கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இந்த வீடியோவில் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அதுவும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டுத்துங்க. இப்போ நம்ம த்ரீ டிக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ டி நம்ம கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஐம்பத்தி நாலு நூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? மேலே இருக்கிற அந்த ஒன்று ரெண்டு அப்படியே வந்திருக்கு. ஆறுக்கு பதிலாக எட்டு அப்படின்ற ஒரு நம்பர் வந்திருக்கு. ஸோ ரிப்பீட்டட் ரிசல்ட்டு தான் ரெண்டு ஒரு நாளாக வந்துட்டுருக்கு. அதனால் கவனத்தில் வச்சு பயன்படுத்துங்க, சரிங்களா? நூற்றி ரெண்டு, சரிங்க, நூற்றி ரெண்டு. இந்த இரநூத்தி பத்துன்றது நமக்கு ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் சொல்கிறோம். ஸோ ஒன்பது ஆறு ஜீரோ நூற்றி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? அதே அந்த ஒன்று ஆறு இங்கே எப்படி ஒன்று ரெண்டு வந்துச்சு, அதே மாதிரி இங்கே ஒன்று ஆறு வந்திருக்கு. ஐநூற்றி பதினாலு அறுபத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தெட்டுங்க, சரிங்களா? இரநூத்தி நாற்பத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி மூணு. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது, சரிங்களா? ஒன்பது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டுன்னு வந்திருக்கு. அதனால் ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அது ஸ்க்ரீன்ஷாட் அதுக்கு தான் பார்க்க சொல்கிறோம், சரிங்களா? இதனுடைய பேர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலா இருக்கிறத சொல்லிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு இருக்கிற ஃபார்முலாவில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மூணு ஏழு ஆறு ஆறு, சரிங்களா? ஏழு ஆறு ஆறு பார்த்துக்கோங்க, ஆறு மூணு ஆறு. அதேமாதிரி எட்டு ஒன்பது ஒன்பது, சரிங்களா? எட்டு ஒன்பது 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 ரெண்டு நூற்றி எழுபத்தி ஒன்பது உங்களுக்கு தெரியும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் எழுநூற்றி பதினஞ்சு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, சரி, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது எட்நூற்றி எழுபத்தாறு பார்த்துக்கோங்க. அந்த அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சு கொஞ்சம் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ரெண்டு ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஜீரோ அறுபத்தி ரெண்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாய்ப்பு ரொம்ப அதிகம், அதுக்காக நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த ஜீரோ ரெண்டு பேரில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது மீண்டுமே, சரிங்களா? நேற்றும் கொடுத்துருந்தோம், இங்கே எழுதுறோங்க, மேலே கொடுக்கல இருந்தாலும் நம்ம இங்கே எழுதுகிறோம். மிஷின் நம்பர் லெவல்னால் இந்த சைடில் எழுதுறதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துங்க, சரிங்களா? அதனால தான் வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா ஜீரோ எண்பத்தி ரெண்டு இதுக்குள்ளேயும் இருக்கும், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்காக தான் சொல்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாலு, சரிங்களா? எட்நூற்றி நாலு எழுநூற்றி எண்பது நேற்றும் கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஃபாலோயிங் நம்பர், ஸோ கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
பயன்படுத்துங்க. ஃபாலோவிங் நம்பர் பூராமே ப வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஜீரோ அறுபது, அந்த ஜீரோ ஜீரோ பேர் நம்ம கொடுத்துருந்தோம், ஜீரோ எண்பது ஜீரோ அறுபதுன்னு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த பேரும் ஒரு பேர் இன்றைக்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு ஒரு நாளில் இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது இன்றைக்கி இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் ஜீரோ இருக்குது. ஏன்னா ஆல் போல் நம்ம சப்போர்ட்டில் ஜீரோ கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஜீரோ இருக்கிறதுடையும் கொஞ்சம் எடுத்து பயன்படுத்துங்க. எட்டு எட்டு அஞ்சு. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்னென்ன மோட்டிவேட் பண்ணுவோம். நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நம்பர் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing ஒரு இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி எடுத்துக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.